Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 46 சான்று பொருட்கள் மீட்பு. தமிழர் பகுதியில் பெரும் துயரை ஏற்படுத்திய இளம் ஆசிரியரின் மரணம், துயரில் கதறும் குடும்பம். கால்வாயில் விழுந்து சிறுமி உயிரிழப்பு. நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் மூடப்படும் அபாயம், வெளியான தகவல். யாழ் உள்ளிட்ட சில பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மொனராகலையில் அனுர கோகம அரசாங்கத்திற்கு கடும் எச்சரிக்கை. தென்னிலங்கையில் மற்றுமொரு பரபரப்பு, பாரிய ஊழலில் ஈடுபட்ட அமைச்சருக்கு வலைவீச்சு. சூதாட்ட குற்றச்சாட்டில் 13 பெண்கள் உட்பட 16 பேர் கைது. யாழில் கிணற்றடியில் துணிகளை துவைத்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் திடீர் மரணம். தொடர்பட விரிவான செய்திகள். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது 46 சான்று பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் முதலாம் கட்டமாக 9 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக 21 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் 46 சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை சிறுவர்களின் பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை, காற்சங்கிலி, சிறு வளையல், இரும்பு கட்டிகள், போத்தல், பாதணிகள், சிறுமிகளின் ஆடைகள், கற்கள், பிளாஸ்டிக் மாலை உள்ளிட்ட 46 சான்று பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. புளியங்குளம் பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இளம் ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியைச் சேர்ந்த 24 வயதுடைய கணித பாட ஆசிரியரே இவ்வாறு உயிரிழந்தவராவார். குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று அதிகாலை 12:15 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த அவர் கட்டுப்பாட்டை இழந்து மின் கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திப்புலப்பத்தனை போலீஸ் பிரிவின் ரோசிட்டா வட்ட பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு அருகிலுள்ள கால்வாயில் விழுந்து ஒரு சிறுமி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று காலை பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொட்டக்கலை ரோசிட்டா வட்ட பகுதியைச் சேர்ந்த 4 வயது சிறுமியே உயிரிழந்துள்ளார். சடலம் டிக்கோயா கிளங்கன் மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் திம்புலப்பத்தனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே 26ஆம் தேதி பிற்பகல் பொலனறுவை போலீஸ் பிரிவின் பத்தினி பிளேஸ் 2 பகுதியில் உள்ள கால்வாயில் குளிக்க சென்ற ஒருவர் நீரில் விழுந்து உயிரிழந்துள்ளார். நவநகர மெதிரிகிரிய பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். பொலனறுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் 3100 பாடசாலைகளை மூடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முயற்சிப்பதாக மக்கள் போராட்ட முன்னணியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் துமிந்த நாகமுவ குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி படித்த தபுதேகம பாடசாலையும் இதன் கீழ் மூடப்பட உள்ளதாக தமது கட்சிக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலம் முழுவதும் இந்த நாட்டின் அரசாங்கங்கள் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைகளுக்கேற்ப இந்த நாட்டில் கல்வியை சீர்திருத்த தயாராகி வருவதை நாங்கள் அறிவோம். நாடாளுமன்றத்தில் தனது உரையில் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் குறைந்த எண்ணிக்கையிலான பிள்ளைகளை கொண்ட பாடசாலைகள் குறித்து மிகுந்த உணர்ச்சியுடன் பேசினார். 100க்கும் குறைவான பிள்ளைகளை கொண்ட 3141 பாடசாலைகள் இருப்பதாக அவர் கூறினார். சில பாடசாலைகளை மூடவும் சில பாடசாலைகளை இணைக்கவும் தேவையான இடங்களில் புதிய பாடசாலைகளை நிறுவவும் அவர்கள் தயாராக உள்ளனர். முதல் பார்வையில் இந்த அறிக்கையின் ஆபத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. கருணாசேன கொடித்துவக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் அனுர திசாநாயக்கவின் உரை போன்ற உரையை நிகழ்த்தியுள்ளார். இலங்கையில் 3000 பாடசாலைகளை மூடுவதற்கான திட்டத்தை முதன் முதலில் கொண்டு வந்தவர் அவர்தான். அந்த நேரத்தில் மக்கள் விடுதலை முன்னணியும் அந்த திட்டத்திற்கு எதிராக போராடியது. அப்போது பாடசாலைகளை பாதுகாப்பதற்காக பாடசாலை பாதுகாப்பு இயக்கம் உருவாக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் இப்போது பாடசாலைகளை மூடுவதற்கான உலக வங்கி திட்டத்தை செயல்படுத்த தயாராகி வருகின்றனர் என துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள், புத்தளம், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு மற்றும் காலி வழியாக மாத்தறை வரையிலான கடற்கரையோரம் கடல் பகுதிகளில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் மேற்கிலிருந்து தென்மேற்கு நோக்கி காற்று வீசும் மற்றும் காற்றின் வேகம் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும், கற்பிட்டி முதல் மன்னார் காங்கேசன்துறை மற்றும் திருகோணமலை முதல் வாகரை வரையிலும் உள்ள கடற்கரையோர கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். தங்களது பிரச்சினைகளை தீர்க்கப்படாவிட்டால் மொனராகலையில் அனுர கோகம ஆரம்பிக்கப்படும் என பிரதேசத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். செவனகல பகுதியில் உள்ள கரும்பு விவசாயிகள் தங்கள் கரும்பு அறுவடைக்கு பணம் செலுத்தாததற்கும் நிலுவைத் தொகையை செலுத்தாததற்கும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தனர். குறித்த போராட்டத்தில் செவனகல சர்க்கரை ஆலைக்கு கரும்பு வழங்கும் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டிருந்தனர். தற்போதைய அரசாங்கம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது ஒரு உக்டனுக்கு 15,000 ரூபாய் வழங்க வேண்டும் என கூறியிருந்தது. எனினும் தற்போது அந்த தொகையை 10,000 ரூபாவாக குறைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் மொனராகலையில் அனுர கோகம ஆரம்பிக்கப்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர் ஒருவரை விரைவில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 500 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பாக இந்த கைது நடவடிக்கை இடம்பெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பாக ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அத்துடன் குறித்த அமைச்சின் பல அதிகாரிகளிடமிருந்தும் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பல்வேறு திட்டங்களின் கீழ் அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்துதல், சம்பந்தப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட பல்வேறு வேலை ஒதுக்கீட்டிற்காக தொழிலதிபர்களிடமிருந்து சட்டவிரோதமாக பணம் பெறுதல் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சினால் பல்வேறு நிபுணர்களுக்கு வழங்கப்படும் ஒரு குறிப்பிட்ட சலுகையை வழங்க லஞ்சம் பெறுதல் உள்ளிட்ட பல கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு இந்த முன்னாள் அமைச்சர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. களுத்துறை பாத்துவை பகுதியில் சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் 13 பெண்கள் உட்பட 16 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாதுவை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 3 வயது பிள்ளையும் அவரின் தாயும் அடங்குவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை அவர்களிடமிருந்து பணம் உள்ளிட்ட மேலும் பல பொருட்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் கிணற்றடியில் துணிகளை துவைத்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். சுன்னாகம் சுப்பிரமணியம் வீதியைச் சேர்ந்த சிவஞானம் சிவகுமார் வயது 58 என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளார். அவர் இன்று மதியம் கிணற்றடியில் துணிகளை துவைத்துக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது திடீரென மயங்கி நிலத்தில் விழுந்துள்ளார். இதனை அவதானித்த அவரது மகன் அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.